بسم الله الرحمن الرحيم.
மிஅராஜுடைய நிகழ்வுகளை அல்லாஹ் பேசுகிறானோ அதே நிகழ்விலே அல்லாஹ் சொல்கிறான். கற்பனையை பார்க்கக்கூடியவர்கள் அல்ல, கனவில் கண்டதை கனவாக சுவர்க்கத்தை வர்ணித்தவர்கள் கிடையாது. நேரடியாக சுவர்க்கத்தை பார்த்தார்கள், நேரடியாக வானவர்களை பார்த்தார்கள், நேரடியாக நபிமார்களை பார்த்தார்கள். அது அற்புதமான பார்வை என்று, அழகான பார்வை என்று, ஆரோக்கியமான பார்வை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வைக்கு அல்லாஹ் குர்ஆனில் சாட்சி பகர்கின்றான், சான்றிதழ் கொடுக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரிசுத்தமான முகத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, உங்களுடைய அந்த பரிசுத்தமான முகத்தை காபத்துல்லாவின் பக்கம் திருப்புங்கள், கிப்லாவின் பக்கம் திருப்புங்கள், கிப்லாவை முன்னோக்குங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முகத்தை அல்லாஹ் குர்ஆனிலே வர்ணிக்கின்றான். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துக்கு நபிமார்களை அனுப்புகின்ற போது வெறுமனே அந்த நபிமார்களிடத்திலே காணப்படுகின்ற அறிவு ஆளுமையை வைத்து மாத்திரம் நபிமார்களை ரசூல்மார்களை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பவில்லை. இந்த உலகத்திலே வாழ்கின்றவர்கள் நபிமார்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நபிமார்களை அங்கீகரிக்க வேண்டும், நபிமார்களுடைய முகத்தை பார்த்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்திலே ஒவ்வொரு சமூகத்துக்கும் நபிமார்களை அனுப்புகின்ற போது அந்த சமூகத்திலே மிகவும் அழகான ஒருவரை, மிகவும் கம்பீரமான ஒருவரை தான் அல்லாஹ் நபியாக உலகத்துக்கு தெரிவு செய்வான். ஏன் சில போது நபிமார்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அந்த நபிமார்களுடைய உடல் அமைப்புகளை பார்த்து, வெளி தோற்றத்தை பார்த்து, முகத்தை பார்த்து, தலையை பார்த்து, நடையை பார்த்து, உடம்புடைய அமைப்பை பார்த்து அந்த நபிமார்களை நிராகரித்து விடுவார்கள், கேவலமாக பேசி விடுவார்கள். உங்களை தவிர வேற யாராவது நபியாக வந்திருக்கலாமா என்று நபிமார்களை அற்பமாக கருதுவார்கள். அதனால் அல்லாஹ்வுடைய சுன்னா இந்த உலகத்தில் எந்த ஒரு உடல் ரீதியான குறையும் இல்லாதவர்களை, உடல் ரீதியான குறை இல்லாதவர்களை அல்லாஹ் உலகத்துக்கு நபிமார்களாக ரசூல்மார்களாக அனுப்பியிருக்கின்றான். அந்த நபிமார்களில், அந்த ரசூல்மார்களிலே மிகவும் அழகானவர்களாக, அவர்களுடைய பண்பும் அழகானது. இன்னக லஅலா குலுகின் அதீம். அல்லாஹ் தஆலா நபி அவர்களுடைய பண்பாட்டை சொல்கின்ற போது உங்களுடைய குணம், உங்களுடைய பண்பு, உங்களுடைய அஹ்லாக் அது மிக அழகானது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நாங்கள் எல்லாரும் சொல்றோம், 11 மனைவிமார்களை திருமணம் செய்து வாழ்ந்தார்கள். கண்ணியமானவர்களே, 11 மனைவிமார்களோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வாழ வைத்தான். ஏன் சில மனைவிமார்களை திருமணம் முடித்துக் கொடுத்ததே அல்லாஹ், மனைவிமார்களை தெரிவு செய்து கொடுத்தது அல்லாஹ். பல நோக்கங்களுக்காக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதார திருமணங்களை செய்தார்கள்.
அந்த நோக்கங்களில் பிரதானமான நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனோடு பழகுகின்ற போதுதான் அவருடைய பண்புகள் வெளிப்படும். ஒரு மனிதனோடு பழகாமல் பேசாமல் அவர் யார் என்று சொல்ல முடியாது. அதிகமாக நாம் யாரோடு பழகுகின்றோமோ அதிகமாக அவர்களை பற்றி எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்கள மிக நல்ல மனிதர், அஹாசினுக்கும் அஹ்லாகா, உங்கள மிக சிறந்தவங்க யாருன்னா நல்ல குணம் உள்ளவங்க. நபி அவங்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க நல்லவர் என்று உலகம் சொல்லுது, உங்களோட மனைவி சொல்லல. நபி அவங்களோட அந்த ஹதீஸ் படி அந்த மனிதர் ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியாது. ஏன்? ஒரு மனிதனோடு மிக நெருக்கமாக அதிகமான காலம் ஒரு மனிதனுக்கு கிடைத்த உறவுதான் மனைவி என்ற உறவு. தாயோடு தகப்பனோடு ஒரு மனிதன் குறுகிய காலம் வாழ்வார். சில போது தாய்மார்கள் அல்லது தந்தைமார்கள் ஒரு மனிதன் வாழ்கின்ற போது மரணித்து போய்விடுவார்கள். மனைவியோடு ஒரு மனிதன் வாலிப பருவத்திலிருந்து மரணிக்குகின்ற வரைக்கும் ஒரு பெண்ணுக்கு மனைவியாக ஒரு மனிதன் உலகத்திலே வாழ்கிறார். அதிகமான நேரங்களை மனைவியோடு வீட்டிலே செலவழிக்குகின்றார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் மிக உயர்ந்த அஹ்லாக் உள்ளவர் யார் என்றால் அவர் நல்லவர் என்று அவருடைய மனைவி சொல்ல வேண்டும். இது ஒரு மனைவி. ஒரு மனைவி சொல்றா, என் கணவர் நல்ல மனிதர், அவரை நான் பொருந்திக் கொள்கிறேன், நல்ல குணம் உள்ளவர் என்று ஒரு மனைவி சொன்னா அந்த மனிதன் ஒரு நல்ல மனிதனாக உலகத்தில் நிச்சயமாக இருப்பார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ளும். கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவர்கள் என்று ஹதீஜா அம்மையார் மாத்திரம் சொல்லவில்லை. 11 மனைவிமார்களோடு 11 சிந்தனை உள்ளவர்கள், 11 தன்மைகளை கொண்டவர்கள், 11 குடும்பத்திலே பிறந்தவர்கள், 11 சூழலிலே வாழ்ந்தவர்கள், 11 மனோநிலை கொண்டவர்கள், 11 இயற்கை தன்மைகளை கொண்டவர்கள், 11 விதமான வயது எல்லைகளை கொண்டவர்கள். இப்படியானவர்களோடு அல்லாஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ வைத்து சொல்கிறான். அவர்களுடைய எந்த ஒரு மனைவியும் சொல்லவில்லை, லரபனி ரசூலுல்லாஹ், நபி அவங்க எனக்கு அடிச்சிருக்கிறாங்க, நபி அவங்க எனக்கு அறைந்திருக்கிறாங்க, நபி அவங்க எங்களை ஏமாத்தி இருக்கிறாங்க, நபி அவங்க எங்களை துன்புறுத்தி இருக்கிறாங்க, நபி அவங்க எங்களை பசியில போட்டாங்க என்று எந்த ஒரு மனைவியும் சொல்லவில்லை. உலகத்திலே ஒரு மனிதன் மனைவியிடத்திலே நல்ல பேர் எடுப்பது, ஒரு பெண்ணிடத்தில் நல்லவன் என்ற அடையாளத்தை பெறுவது ஒரு சிரமமான காரியம். 11 பெண்களிடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவர் என்ற பெயரை பெற்றார்கள்.
நபி அவர்களுடைய அஹ்லாக்கையும் நபி அவர்களுடைய பண்பாடுகளையும் நபி அவர்களுடைய குணங்களையும் உலகத்துக்கு காட்டுவதற்காக அல்லாஹ் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 11 மனைவிமார்களை கொடுத்து, அந்த 11 மனைவிமார்களும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்குகின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருந்திக் கொண்டவர்களாக உலகத்திலே வாழ்ந்தார்கள். எந்த மனைவியும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த ஒரு குறையையும் சொல்லவில்லை.